மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நலமோடும் வளமோடும் இருக்க பிரார்த்தனை செய்து இந்த பதிவை தங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று சைவத்தை இந்த உலகம் முழுவதும் பரவச் செய்த ராஜராஜ சோழனுடைய பூமியிலிருந்து உங்களிடம் பேசுகிறேன். பஞ்சபூத தலங்களில் பூலோக கைலாயமாக இருக்கக்கூடிய சிதம்பரம் இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில், திருவண்ணாமலை இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில், நாயன்மார்களால் பாடப்பட்ட அருளப்பட்ட ஒரு அற்புதமான பூமி தமிழ்நாடு. இந்த திருத்தலத்தில் சுமார் 30,000த்திற்கு மேற்பட்ட சிவ திருத்தலங்கள் இருக்கிறது. உலகம் முழுக்க இந்துக்கள் சிவராத்திரி தினத்தை கொண்டாடினாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சிவனடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆலயங்களில் வழிபாடு செய்யக்கூடிய மரபு என்பது இருக்கிறது. இந்திய தேசத்தில் முழுக்க ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய கேரளா, மிசோரம், மத்திய பிரதேஷ், குஜராத், நாகாலாந்து, ஒரிசா, பாண்டிச்சேரி, திரிபுரா, மேற்கு வங்காளம், தெலுங்கானா, லட்சத்தீவு உள்ளிட்ட 16 மாநிலங்களில் நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்டல் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய வங்கிகள் உட்பட அனைத்து அரசு நிறுவனங்களும் விடுமுறை தினமாக பொது விடுமுறையாக அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு நடத்தினோம் என்று பெருமை சொல்லக்கூடிய அரசு, திராவிட மாடல் ஆட்சியிலே இத்தனை கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய இந்த பெருமை சொல்லக்கூடிய அரசு, இந்துக்கள் சைவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் பெருமை கொள்ளும் விதமாக, உங்கள் அரசுக்கு நற்பெயர் ஏற்படும் விதமாக இந்த மகா சிவராத்திரி தினத்தை நீங்கள் பொது விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். கடந்த ஆட்சி காலத்தில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தைப்பூச தினத்தை அரசு பொது விடுமுறையாக அறிவித்தார்கள். அதே போல திரு ஸ்டாலின் ஐயா அவருடைய அரசு மேலும் ஒரு சாதனை பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்றால் இந்த சைவத்தை நம்பக்கூடிய, சிவத்தை போற்றக்கூடிய தமிழர்களை மதிக்கக்கூடியதாக இருக்குமே ஆனால் வரக்கூடிய சிவராத்திரி தினத்தை அரசு பொது விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். ஆன்மீகவாதிகள், ஆலயத்தை தொழக்கூடியவர்கள், இந்து நம்பிக்கையாளர்கள் அனைவருடைய உணர்வுகளையும் மதித்து நீங்கள் பொது விடுமுறை தினமாக அறிவிப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த கோரிக்கையை மேலும் வலுப்பெறச் செய்யக்கூடிய விதமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆதீன கர்த்தர்களும் இந்த கோரிக்கையை வலுப்பெறச் செய்ய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை சொல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளோடு நிறைவு செய்கிறோம். மகா சிவராத்திரி தினத்தை அரசு பொது விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழக அரசிடம் இந்துக்கள் எதிர்பார்ப்பது. அதை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராம ரவிக்குமார், இந்து தமிழர் கட்சி தலைவர்.